கதவு சாத்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து தயிர் போட்டு கறி போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து வெறும் மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள் போட்டு வதக்க போகிறோம். ஏன்னா மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா போதும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இன்னும் கொஞ்சோண்டு லைட்டாக போட்டுக்கலாம். இந்த வெறும் மிளகாத்தூள் தான் நான் எடுப்பேன். இது நல்லாவே இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுதான் இன்னும் லைட்டாக மட்டும் நான் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சேன் இல்லைங்களா, அது கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால நான் கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது இதை நல்லா வதக்கணும். இது நம்ம வந்து இதில் எல்லாமே போட்டாச்சா, உப்பு மட்டும்தான் போடணும் கறிக்கு. அது வெந்ததும் அதுக்கப்புறம் அரிசிக்கு தேவையான அளவுக்கு ரெண்டாவது டைம் போட்டுக்கலாம். நம்மளது வந்து சமையல் சேனல் கிடையாது இல்லையா, அதனால எனக்கு ப்ராப்பராக கரெக்டாக அதெல்லாம் சொல்ல தெரில. நம்மளுடைய சேனல் டைலரிங் சேனலு. நம்ம நார்மலாக வீட்டில் எப்படி சமைப்போமோ நான் அது மாதிரி இதில் போட்டிருக்கேன், அவ்வளோதான். சரி, திடீர்னு ஒரு லைவ் போடணும்னு ஆசை, அதனால போட்டேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்பப்போ லைவ் வருவேன். ஆனால் லைவ்ல பார்த்தீங்கன்னா நான் டைலரிங் வீடியோ தான் போடுவேன். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன். நம்மளுடைய சேனலில் நிறைய மாடல் ப்ளவுஸ் இருக்குது, பப் ஸ்லீவ் வீடியோ இருக்குது, ஸ்லீவ்லேயே மாடல் மாடலான ஸ்லீவ் இருக்குது. அப்புறம் வந்து சுடிதார் லாங் கவுன் ஃப்ராக் இருக்குல்ல, லாங் கவுன் வீடியோ இருக்குது. வேணுன்றவங்க போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கறியும் நல்லா பாருங்க, இப்படி வதங்கணும், நல்லா வதங்கணும்.
அந்த மசாலா நம்ம போட்டோம் இல்லைங்களா, அந்த மசாலா வந்து எல்லா கறியிலையும் போய் ஒன்றா கலக்கணும். நான் உங்களுக்கு நல்லா இப்படி எடுத்து காட்டுறேன். ஓகேவா? தெரியுதா? இங்க பாருங்க, இந்த மசாலா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கறியிலையும் நல்லா ஒட்டி இருக்கணும். அதுக்கு நம்ம நல்லா கலரணும். கை வலிக்கும், கை வலிக்கும், என்ன பண்ணுறது, கலரணும். அப்பதான் டேஸ்ட் வரும். இப்போ நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் ஊற்றி, நெய் ஊற்றி, பட்டை, லவங்கம், பூவு, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் தக்காளி, வெங்காயம் போட்டு வதக்கியிருக்கோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றி புதினா போட்டு மசாலா, பிரியாணி மசாலா, வெறும் சில்லி ம அதாவது சில்லி பவுடரு, அப்புறம் மஞ்சள் தூள், இத்தனையும் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கியிருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் நம்ம பிரியாணி அரிசியை அதில் போட முடியும். சரியா? ஓகே. அந்த பாவாடை சட்டை வீடியோ போய் பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு அதில் ஏதாச்சும் டவுட்னா என்கிட்ட கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்கிறேன். கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கேன், போய் பாருங்க. ஈஸி மெத்தடில் ரொம்ப பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு அந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொறுமையாக தான் தைப்பேன், எனக்கு தைக்க தெரியாது, நான் இப்போ தான் கற்றுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கும் அந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அளவெல்லாம் நான் ஒன்று ஒன்று ஒரு ஒரு அளவும் சொல்லி சொல்லி போட்டிருக்கேன். அதாவது ரெண்டு வயசு குழந்தைக்கு பாவாடை சட்டை, அது வந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வச்சு போடலாம். ஏன்னா நான் உள்ள ரெண்டு டக் பிடிச்சிருக்கேன், டபுள் டக்கு இருக்கும். அதில் டக்கெல்லாம் பிடிச்சி அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி கொஞ்சம் பசங்க வளர்ந்தாலும் வச்சு போடுற மாதிரி இருக்கும் அது உங்களுக்கு. சரியா? உங்களுக்கு வந்து பிள்ளைங்க வளர்ந்தாலும் அந்த துணி வந்து வச்சு போடுற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வந்து டபுள் டக் பிடிச்சிருக்கோம். ஓகே, நம்ம சேனல்.